ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சோலார் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சூப்பரான தாறுமாறான தக்காளி சோறான ஒரு செம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்திருக்கேன். முத்துக்குமாரோட ரசிகர்களுக்கு அப்படியே நெஞ்சில் வந்துட்டு அப்படியே ஆஹா குளிர்தையா குளிர்தையா நல்லா சொல்றீங்கயா சூப்பரையா காதில் இன்ப தேன் வந்து பாயுது இப்படின்ற மாதிரி சூப்பரான ஒரு அப்டேட் எடுத்து வந்திருக்கேன். என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு கலவர பூமியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரன் அழுதாரோ இல்லையோ உள்ள முத்துக்குமரன் நினச்சது, முத்துக்குமரனை நினச்சி முத்துக்குமரன் அழுததை பார்த்து கண்ணீர் விட்ட கதறிய லட்சக்கணக்கான பேர் நானும் ஒருத்தன். ஏன்ப்பா இப்படி அழுகிறேன்னு ஒரு சின்ன குழந்தை வந்துட்டு அதுக்கு ஆறுதல் சொன்ன வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிக்க போய் பாருங்கள். மனுஷன் நைட்டெல்லாம் கேட்குறாரு சாரி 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 சாரி. எப்பா என்னையா சாரியில் வந்து ஒரு பெரிய கோட்டையை கட்டிடுவோம் போல இருக்குன்னு, ஓட்டு கோட்டை அதை கட்டி இப்போ வந்து அந்த கோட்டை மேலே சிம்மாசனமாக கால் மேலே காலை போட்டு உட்காந்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் முதலாவதாக காப்பாற்றப்பட்டார் முத்துக்குமரன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் சேவ்டு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா அப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கிறதுக்கு 100% 99% வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்னென்னா அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸ்லையும் டாப்பில் தான் நம்ம ஆள் இருக்கார். கிட்டத்தட்ட அடுத்தபடியாக இருக்கிற ராணுவுக்கு இவருக்கும் ஒரு லட்சத்துக்கு மேலே டிஃப்ரென்ஸ் இருக்குது. 1 லட்சத்துக்கு மேலே டிஃப்ரென்ஸ் மட்டுமே. அப்போ பார்த்துக்குங்க. அதே மாதிரி இப்போ அஃபிஷியல்ன்றாங்க, அதை பற்றி யாராலையும் கணிக்க முடியாது. பட் எவ்வளோ ஓட்ஸ் வருது சொல்ல முடியாது. ஆனால் யார் வந்து டாப்பில் இருக்காங்கன்ற விஷயங்கள் இப்போ வந்திருக்கு. முத்துக்குமரன் ஒன்லி டாப்பில் இருக்காராம், நல்ல ஹியூஜ் டிஃப்ரென்ஸில். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி முதலாவதாக முத்துக்குமரன் காப்பாற்றப்பட போகிறார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் லாஸ்ட் மினிட்ல என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் ஓட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அன்அஃபிஷியல் எல்லாத்துலேயுமே டாப்பில் தான் நம்மால் இருக்கார். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவர் தான் வந்துட்டு சேவ் பண்ண போட போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அதே மாதிரி பாட்டம் ஆஃப் the table வந்து இன்னுமே வந்து Ranjith, Manjari, ரயான் இவங்க தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் இன்ஃபர்மேஷன் வருது. பட் நம்ம அதை வந்து ஆல்ரெடி கொடுத்தாச்சு. யார் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஒரு சிங்கிள் எவிக்ஷன் மட்டும் தான் இது வரைக்கும். Maybe there is a chance double eviction இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடைசி நேரத்தில் இவங்க வந்துட்டு மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். முத்துக்குமரன் ஃபஸ்ட்டாக சேவ் பண்ண எப்படி இருக்கும் மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு காத்துட்ருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.